X minus Y plus நாலு is equal to பூஜ்ஜியம் என்ற நேர்கோடு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு y square is equal to பன்னிரெண்டு என்ற நீள்வட்டத்தின் தொடுகோடு என நிறுவுக. மேலும் தொடு புள்ளியை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த நீள்வட்டத்திற்கு இந்த கோடு வந்து தொடுகோடா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணணும். ரெண்டாவது என்னன்னா அந்த டச் பண்ற புள்ளியை வந்து அந்த தொடும் புள்ளியை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட நீள்வட்டத்தின் சமன்பாடு எழுதிக்கலாம். இங்க எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு ஒய் ஸ்கொயர் is equal to பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் மொத்தமாக என்ன பண்றேன் அப்படின்னா வந்து பன்னிரெண்டால நான் வகுக்கிறேன் நான். ஓகே, ஸோ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பை பன்னிரெண்டு பிளஸ் இங்கே ஒய் ஸ்கொயர் பை இங்கே வந்து என்னது பன்னிரெண்டு, இங்கே ஒரு மூணு இருக்கிறதுனால அது கேன்சல் ஆகும்போது நமக்கு நாலு அப்படின்னு கிடைக்கும், is equal to ஒன்று. ஸோ இந்த ஃபார்மேட் கொண்டு வரக்காக தான் நான் அந்த பன்னிரெண்டால வகுக்கிறேன் நான். இது கொண்டு வரதுனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னா வந்து எனக்கு ஏ ஸ்கொயர் தெரியும். ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இந்த பன்னிரெண்டு, பி ஸ்கொயர் அப்படிங்கிறது இந்த நாலு. ஓகே, ஸோ அதே மாதிரி என்னன்னா வந்துட்டு இந்த கொடுத்துருக்க நேர்கோடையும் நமக்கு தேவையான ஃபார்மேட்டுக்கு எழுதிக்கலாம். ஸோ அது வந்து என்ன அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் நாலு is equal to zero. So இதை வந்து என்னது y is equal to x plus நாலு அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னது என்ன ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்னா அதாவது y is equal to mx plus c அப்படிங்கிற ஃபார்மேட்ல இருக்கணும். ஸோ அந்த காரணத்தினால இங்க எம் அப்படிங்கிறது என்னது எக்ஸினுடைய கெழு, அது வந்து என்னது ஒன்று, சி அப்படிங்கிறது என்னது இந்த உறுப்பு. ஸோ இது வந்து என்னது நாலு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கிற ஈக்குவேஷன்ஸை வந்து நமக்கு தேவையான ஃபார்மேட்ஸ்க்கு வந்து என்னது மாற்றிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஒரு கோடு வந்து இந்த நீள்வட்டத்துக்கு தொடுகோடா அமையணும்னா ஒரு நிபந்தனை இருக்குது, அதை எழுதிக்கலாம். இங்க என்ன நிபந்தனை நமக்கு c square is equal to a square m square plus b square. Okay, so இப்போ நம்ம என்னது இந்த நிபந்தனை வந்து சரி அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கொடுத்திருக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கோடானது இந்த நீள்வட்டத்திற்கு தொடுகோடா இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். அதாவது சி ஸ்கொயர், சி ஸ்கொயருங்கிறது என்னது இங்க நாலு ஸ்கொயர் is equal to பதினாறு. அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். அதாவது அது என்ன அப்படின்னா a square m square plus b square. A square அப்படிங்கிறது என்னது பன்னிரெண்டு, எம் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ஒன்று square, okay, plus b square அப்படிங்கிறது என்னது இங்கே நாலு. ஸோ பன்னிரெண்டு பிளஸ் நாலு பதினாறு. So L H S is equal to R H S. எனவே கொடுக்கப்பட்ட இந்த கோடானது இந்த நீள்வட்டத்திற்கு தொடுகோடாக அமையும். ஸோ அதை தான் வந்து நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஸோ நமக்கு இதுதான் வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க, அதை நிரூபிச்சிட்டோம். ஓகே, ஸோ நம்ம அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து தொடும் புள்ளியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தொடுபுள்ளிக்கு வந்து என்னது ஃபார்முலா தெரியும், அதை எழுதிக்கலாம். இங்கே தொடும் புள்ளி ஃபார்முலா என்னதுன்னா minus a square m divided by c comma b square by c. Okay, so நமக்கு ஏ ஸ்கொயர் தெரியும், எம் தெரியும், சி தெரியும், பி ஸ்கொயரும் தெரியும். ஸோ நம்ம வந்து இதை கண்டுபிடிக்கலாம். ஸோ புள்ளி வந்து என்னது, this is equal to minus a ஸ்கொயருங்கிறது என்னது, இங்கே பன்னிரெண்டு, எம் அப்படிங்கிறது என்னது ஒன்று, டிவைடட் பை சி அப்படிங்கிறது நாலு, கமா பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நாலு, டிவைடட் பை சிங்கிறது என்னது நாலு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது கேன்சல் பண்ணோம்னா ஒரு நாங்க நான்கு மூணு நாங்க பன்னிரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா வந்து this is equal to minus மூணு கமா ஒன்று. ஸோ இதுதான் வந்து என்னது நம்மக்கிட்ட கேட்டிருக்கிற தொடும் புள்ளி. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.